இந்த பள்ளிக்கு பேர் மஸ்ஜிதே குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எவர் இந்த மஸ்ஜிதே குபா என்ற பள்ளிக்கு வந்து இரண்டு ரக்கா தொழுவாரோ அவர் உம் ஒரு உம்ரா செய்த நன்மையை பெற்றுக்கொள்வார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மதீனாவுக்கு வந்து கூட உம்ராவுடைய அமலுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தவாஃபுடைய அமலை மக்கால மட்டும்தான் நாம பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட்டுட்டு வேற எந்த பள்ளியை சுத்தினாலும் அது தவாஃபாக ஆகவே ஆகாது. எனவே அதிகமாக நம்ம என்ன செய்யணுங்க, தவாஃப்ல கவனம் வைக்கணும். இங்கிருந்தே நிய்யத்தை செஞ்சுக்கணும். அஞ்சு வக்துக்கு அஞ்சு தவாஃப் ஒரு நாளைக்கு, ஒன்பது நாள் இன்ஷா அல்லாஹ், எட்டு நாள் ஒன்பது நாள் அங்கே தங்குறோம்னு சொன்னா எப்படியாவது நம்முடைய அந்த நாட்களில் ஐம்பது தவாஃபாவது செஞ்சுட்டு வரணும். நல்ல உடல் வலிமை மிக்கவங்க மட்டும் சொல்கிறேன், வயதானவர்கள் அந்த நிய்யத்தெல்லாம் செய்ய வேணாம். வயதானவர்கள் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சால் போதும். திடகாத்திரமாக இருக்கக்கூடியவங்க ஃபஜ்ர் தொழுகிறோமா தொழுது முடிச்சுட்டு வரமோ ஒரு தவாஃப் செஞ்சுட்டு தான் வரணும். அசர் தொழுகிறோமா தொழுது முடிச்சுட்டு வரமோ ஒரு தவாஃப் செஞ்சுட்டு தான் வரணும். அப்படிங்கிற நிய்யத்தோட இன்ஷா அல்லாஹ் நம்ம கிளம்பணும். எந்த நிய்யத்தில் கிளம்புறோமோ அந்த நிய்யத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து கேளுங்க. ஆ ஏற்கனவே பல ஹாஜிகள் ஒவ்வொருத்தரையும் கேட்குற கேள்வி இது. அதாவது முதல் உம்ரா செஞ்சு முடிச்ச உடனே ஆண்கள் மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டீங்க. அடுத்து அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டு அடுத்து ஒரு உம்ரா செய்யணும்னு நிய்யத்து வைக்கிறேன். இப்போ எல்லா அமலும் செஞ்சாச்சு, மண்டையில் கண்டிப்பாக முடியே இருக்காது, இப்போ எப்படி மறுபடியும் மொட்டை அடிச்சு ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க்க சட்டப்படி கண்டிப்பாக மொட்டை அடிக்கணும். மார்க்க சட்டம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பிளேடை வந்து மண்டையில் ஓட்டணும். அதான் மார்க்க சட்டம் சொல்கிற விஷயம். ஒரு நாள் ஆனாலும் இந்த பிளேடை வந்து ஷேவ் மிஷின் அப்படியே மெதுவாக ஓட்டுனீங்கன்னா அதில் உள்ள பிசுறு கொஞ்சம் வரும். அதை கண்டிப்பாக வலிச்சு எடுக்கணும் என்பது மார்க்க சட்டம். கண்டிப்பாக மறுபடியும் மொட்டை அடிக்கணும். முத தடவை அடிக்கிறது கடையில் போய் அடிச்சிருவோம். கண்டிப்பாக ஷேவ் மிஷின் கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் லக்கேஜில் போட்டுக்குங்க. ஷேவ் மிஷின்லாம் கை லக்கேஜில் வச்சுக்கூடாது. லக்கேஜில் போட்டுக்கிட்டிங்கன்னா அங்கே கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்தடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு உம்ராவுக்கும் நாமளே என்ன செய்யலாம், கண்ணாடியை பார்த்து மெதுவாக நாமளே மொட்டை அடிச்சுக்கலாம். அடுத்து கேளுங்கம்மா. அதாவது உம்ரா செஞ்சு முடிச்சோன்னா பெண்கள் முடிய ஒரு நுனிப்பகுதியை கட் பண்ணணும்னு சொன்னீங்களே, அவங்க அவங்களே வெட்டிக்கலாமா அடுத்தவங்க வெட்டலாமான்னு கேட்குறாங்க. எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், தவறே இல்லை. தங்களுக்கு தாங்களாக வெட்டி கொள்ளலாம். சலாம் கொடுக்குறோம் தொழுகைக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லான்னு சலாம் கொடுத்தா தொழுகையை முடிக்கணும்னு அர்த்தம். நம்முடைய தொழுகை இன்னொருத்தர் வந்து முடிச்சு கொடுக்க முடியாது, நாம தான் முறிக்கணும். அதே நாமளே வெட்டி கொள்ளலாம், தவறு இல்லை. அடுத்தவர்களை வெட்டவும் சொல்லலாம், அதுவும் தவறு இல்லை. அதாவது அண்ணன் என்னால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ சமீப காலமாக ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்கிறாங்க சவுதியில், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய சட்டம். என்னன்னு சொன்னால், மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் உம்ரா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. போன வருஷம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய சட்டம்லாம் இல்லை. மாதம் மாதம் வரக்கூடிய நபர்கள்லாம் இருந்தாங்க, வருஷம் வருஷம் வரக்கூடிய நபர்கள் இருந்தாங்க. கூட்டத்தை குறைக்கணுங்கிறக்காக வேண்டியும் கஜானாவை நிரப்பணுங்கிறக்காக வேண்டியும் செய்யப்பட்ட ஒரு சட்டமோ என்னன்னு தெரில. அதனால் வந்து மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் உம்ரா செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க.
இந்த மூணு வருஷத்துக்கு இடையில யாராவது போகிறதா இருந்தால் ரெண்டாயிரம் ரியால் இரண்டாயிரம் ரியால் அதிகப்படுத்தி கொடுத்து தான் கூட்டிகிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ எனக்கெல்லாம் வந்து நம்ம பாபா ஹஜ் சர்வீஸு ரெண்டாயிரம் ரியால் அதிகப்படுத்தி தான் உங்களோட என்னை வழிகாட்டியாக கூட்டிகிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரம் ரியாலுங்கிறது எவ்வளோங்க? நாற்பதாயிரம் ரூபா கிட்ட வருது. புரியுதுங்களா? நாற்பதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா எனக்கு போட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க உங்களோட வழிகாட்டியா. இப்போ அதிகமாக என்னை நீங்கள் பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்படி மூணு வருஷத்துக்கு ஒருக்கான்னு ஆக்கிட்டான் சட்டத்தை, நீ வருங்காலம் எப்படி இருக்குமோ தெரில, ஆயுள்ள ஒரு தடவைன்னு ஆக்கினாலும் ஆக்கிடுவான். அதனால அல்லாஹ் காப்பாற்றணும் அத்தகைய நிலையிலிருந்து. அதனால வரக்கூடியவங்க அடுத்தடுத்து உம்ரா செய்கிறதா இருந்தால் ஒரே சஃபரில் ரெண்டு உம்ரா, மூணு உம்ரா, நாலு உம்ரான்னு செஞ்சுக்குங்க, இது ஒரு வாய்ப்பாக அமைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல ஒரு கருத்து தான் இன்ஷா அல்லாஹ். அதனால் வரக்கூடியவங்க ஒரு உம்ரா, ரெண்டு உம்ரா, மூணு உம்ரா எத்தனை செய்யணும் நிய்யத்தில் வர்றீங்களோ அத்தனையும் நீங்கள் அதிகமாக செஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். இங்கேருந்து வரும்போதா எஹராமுடைய ஆடையை உடுத்திக்கிறீங்க. உடுத்தின கையோட அல்லாஹும்ம இன்னி உரியதுல் உம்ரத்த ஃபயஸ்ஸிர்ஹாலி வ தகப்பல்ஹா மின்னின்னு ஒரு அரபி துவா இருக்கு. அல்லது தமிழ்ல யா அல்லாஹ் எஹராமுடைய ஆடையை நான் உடுத்திட்டேன், உம்ராவுடைய நிய்யத்து செய்கிறேன், என்னுடைய அமலை ஏற்றுக்கொண்டு எனக்கு லேசாக்கி தருவாயாக அப்படின்னு சொல்லி நிய்ய செஞ்சுட்டு தல்பியா ஓதிக்கணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். என்னம்மா? கண்டிப்பா நிய்யத்து சொன்னதிலிருந்து நீங்க காபத்துல்லா பார்க்குற வரைக்கும் உங்களுடைய நாவுல அதிகமாக வரக்கூடிய வார்த்தை தல்பியாவா தான் இருக்கணும். வீட்லயே நீங்க நிய்ய செஞ்சுட்டு வரலாம், இல்லை அங்கே ஏர்போர்ட்ல வந்து நிய்யத்து செய்யலாம். எங்க நீங்க நிய்யத்து செஞ்சாலும் நிய்யத்து செஞ்சு முடிச்ச உடனே தல்பியா அதிகமாக ஓதிக்கிட்டே வரணும். உங்களுக்கு வந்து அன்பளிப்பு கொடுக்குறாங்களே இல்லையா, அந்த ஜாமான் சட்லேயே அந்த புக்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க. பாபா ஹஜ் சர்வீஸினுடைய சர்வீஸ்லேருந்து கொடுக்கப்படுகின்ற ஒரு விளக்க புத்தகம் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் தெளிவாக புரியும் இன்ஷா அல்லாஹ்.
போகிறதுக்கு முன்னால் எல்லாரும் படிக்கிறாங்க.
ஆ தாராளமாக படித்து நல்லா தெளிவாகிக்குங்க இன்ஷா அல்லாஹ்.
வர்றதுக்கு முன்னால் அவங்க படிச்சுக்கிட்டாங்க.
இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அந்த புத்தகத்தை மேலோட்டமாக நல்ல முறையில் படித்து இன்ஷா அல்லாஹ் தெளிவாகிக்குங்க. வேற எதுவும் அமல்ல ஏதாவது சந்தேகங்கள்? அல்லாஹ் போதுமான. எப்போ வேணாலும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். கடைசி வரை நம்ம உங்களோட இருப்போம். என்ன சந்தேகங்கள்னாலும் தாராளமாக கேட்டுக்குங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம அடிக்கடி சொல்கிறது, லக்கேஜுகளை தயவு செய்து கம்மியாக கொண்டு வாங்க. ஹாஜிகள்கிட்ட மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நம்ம பொருளை சுமந்துட்டு வர்றதுக்கு போல மாறாக அருளை சுமந்து வருவதற்காக வேண்டி செல்கிறோம். அதனால் இங்கிருந்து லக்கேஜுகளை ரொம்ப கம்மியாக கொண்டு வாங்க. ஒரு மூணு நாலு செட்டு எடுத்து வச்சுட்டா போதும். துணிமணி நமக்கு தலகாணியிலிருந்து, பெட்டிலிருந்து, சாப்பாட்டு தட்டிலிருந்து, டம்ளர்லேருந்து எல்லாமே நம்ம சர்வீஸ் அங்கே தரும். அதெல்லாம் யாரும் அங்கே தூக்கிட்டு வர வேணாம். வெறுமனே துணிமணி, சுய தேவைகளுக்கு உண்டான பொருட்கள், குறிப்பாக மாத்திரை வகைகள். நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். மாத்திரை வகைகளை கண்டிப்பாக சுகர் இருக்கிறவங்க அல்லது பிபி பேஷண்ட்டு கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவர், அவங்கவுங்களுக்கு ஒரு மருத்துவர் இருக்குமா இல்லையா, அந்த டாக்டர்கிட்ட போய் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வெளியூர் போகிறோம் கிளம்புறோம், எங்களுக்கு நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொல்லி காய்ச்சல் மாத்திரை, எந் எந்த நோயும் நமக்கு இன்ஷா அல்லாஹ் வராது, இருந்தாலும் ஒரு முன் தயாரிப்பாக காய்ச்சல் மாத்திரை, வயிற்று வலி மாத்திரை, நமக்கு வரலைன்னா கூட பக்கத்தில் யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா கொடுத்து உதவலாம்ல, அதுக்காக வேண்டி தலைவலி மாத்திரை, வாமிட் மாத்திரை எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கிடுங்க வச்சுக்கணும். குறிப்பாக சுகர் பேஷண்ட்டு இது மாதிரி உள்ள பேஷண்ட்டுகள்லாம் ஒரு மாதத்துக்கு தேவையான மாத்திரை வகைகளை வாங்கி வச்சுக்கணும். போகிறது பதினஞ்சு நாள் தானே அப்படின்ட்டு வெறுமனே பதினஞ்சு நாள் மாத்திரை எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஒரு மாதத்துக்கு தேவையான மாத்திரை எடுத்துகிட்டு வந்து கண்டிப்பாக அந்த சீட்டு டாக்டர் கொடுக்குறாரா இல்லையா, மருத்துவ சீட்டு, அது கண்டிப்பாக உங்களுடைய கையில் இருக்கணும், கண்டிப்பாக கொண்டு வரணும். அந்த மாத்திரையை ரெண்டாக பிரிச்சுக்குங்க, கொஞ்சம் கவனிங்கம்மா. அந்த மாத்திரைகளை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும், ரெண்டு செட்டாக பிரித்து ஒரு செட்டை லக்கேஜில் போட்டுக்கணும், ஒரு செட்டை லக்கேஜில் போட்டுக்கணும், இன்னொரு செட்டை ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கணும். சில நேரங்களில் நல்லா காப்பாற்றணும், யாருக்காவது லக்கேஜ் தவறி போயிருச்சுன்னு வைங்க, ஜித்தா ஏர்போர்ட்டில் அந்த லக்கேஜ் கிடைக்கல, கண்டிப்பாக கிடைச்சிரும், ஒரு நாள் ரெண்டு நாள் காணா போனவங்களுக்கு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் நடக்கக்கூடியது அது. அப்படி ஏதாவது காணா போயிடுச்சுன்னு சொன்னால் மாத்திரைகள் ஹேண்ட் லக்கேஜில் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ சௌரியமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மாத்திரைகளை மட்டும் ரெண்டாக பகுதியாக பிரித்து லக்கேஜில் கொஞ்சம் ஹேண்ட் லக்கேஜில் கொஞ்சம் வச்சுக்குங்க. அதே மாதிரி லக்கேஜில் வைக்க வேண்டிய பொருள் கத்திரிக்கோள், கத்தி, தேவையான பொருள்லாம் லக்கேஜில் வச்சுக்கலாம். ஹேண்ட் லக்கேஜில் வைக்கக்கூடிய பொருள் எஹராமுடைய செட்டு கண்டிப்பாக இருக்கணும். குரான் கண்டிப்பாக வரணும், கொண்டு வரணும். புது குரான் கண்டிப்பாக எல்லாமே கொண்டு வாங்க. குரான் ஓத தெரிஞ்சவங்க ஹாஜிகள்கிட்ட அடிக்கடி நம்ம சொல்றது, ஒரு குரான் வீட்டில இருந்தே எடுத்துட்டு வாங்க, எப்படியாவது ஒரு குரான் முடிச்சிருங்க. ஒரு குரான் முடிச்சா எத்தனை குரானுடைய சவாபுங்க? ஒரு லட்சம். நம்முடைய ஆயுள்ள ஓதுனாலும் ஒரு லட்சம் குரான் ஓத முடியாது. அதெல்லாம் ஒரு வாய்ப்பு நமக்கு. குரான் ஓதி அந்த குரானை அங்கேயே நம்ம என்ன செஞ்சிடுங்க, வக்ஃபு செஞ்சுட்டு வந்துடணும். முடிச்சுட்டு அந்த பள்ளியிலேயே மக்காலேயோ மதீனாலேயோ பள்ளிவாசல்ல வச்சுட்டு நம்ம வந்துடணும். இப்போ குரான் ஷெரீஃபு, அதே மாதிரி நல்ல புத்தகங்கள், அறிவை வளர்க்கக்கூடிய நல்ல புத்தகங்கள் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். தஸ்பி மணி வச்சுக்கலாம். அதே மாதிரி மாத்திரை வகைகள், இது மட்டும்தான் என்ன செய்யணுங்க, லக்கேஜில் இருக்கணும். மனிதனை இயற்கையா இலகுவாக தாக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் கண்டிப்பாக லக்கேஜில் இருக்கக்கூடாது. கத்தியோ பிளேடோ அல்லது சேவ் மிஷினோ எதுவுமே என்ன செய்யக்கூடாதுங்க, லக்கேஜில் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி என்னங்க, ஹேண்ட்பேக்கில் வைக்கக்கூடாது, லக்கேஜில் தான் வச்சுக்கணும். அதே மாதிரி ஆண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வெண்ணிற ஆடை ஒரு செட்டு, கண்டிப்பாக ஒரு வெள்ளை நிற ஆடை ஒரு செட்டு முடிஞ்சா எடுத்துக்குங்க.
வெள்ளை சட்டை வெள்ளை கைலி அல்லது வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு, கைலியோ அல்லது பேண்ட்டோ. எதுக்குன்னு சொன்னா மதீனாவில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும் பொழுது வெண்ணிற ஆடையோடு அங்க போய் நம்ம சலான் சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஃலது சியாபி அபியலுன், ஆடைகளிலே சிறந்த ஆடை வெள்ளை நிறத்த ஆடைம்பாங்க. தாராளமாக அரபு நாட்டில் போடக்கூடிய ஆடை தானே, நூற்றுக்கு நூறு நல்லது அது. அபயாவும் போடலாம். வெள்ளை நிறமா பூடுத்திக்கிட்டு நம்ம போய் ரசூலுல்லாஹ் சலான் சொன்னா அந்த சுன்னத்துடைய நன்மை நமக்கு கிடைச்சு போயிடும். அதனால அப்ப கண்டிப்பா ஆண்கள் ஒரு செட்டு முடிஞ்சவங்க வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது, நாலு செட்டு அஞ்சு செட்டு இன்ஷா அல்லாஹ். மதீனா சம்பந்தமான எல்லா பயானும் அங்க கண்டிப்பா அங்கதான் சொல்லுவோம். உம்ராவுடைய அமல் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும்தான் இங்க பேசியிருக்கு. மதீனா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நம்ம மக்கால போய் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பயணம் சம்பந்தமான சில விஷயங்களை நம்ம முகமது அலி அண்ணா அவர்கள் தெளிவாக எடுத்து வைப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்களுக்கு ஒரு பேக் ஒரு தருவாங்க. அதில் இந்த ஒரு அதில் இந்த மாதிரி ஒரு கவர் இருக்கும். அதில் உங்களுடைய ஃப்ளைட்டு சம்மந்தமான டைமு, ஹோட்டல் மக்காவில் நீங்கள் எங்கே தங்குறீங்கோ, மதினாவில் எங்கே தங்குறீங்கோ எல்லாம் இருக்குது. மக்காவில் உள்ள அந்த ஹோட்டலுடைய டெலிஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருக்கோம். மதினாவில் உள்ள ஹோட்டலுடைய டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கோம். இந்த பேப்பர் நீங்கள் கையில் வச்சுடுங்க. சப்போஸ் எங்கேயா மிஸ் பண்ண அன்றைக்கும் அந்த ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணால் போதும், அந்த ஹோட்டலுடைய அட்ரஸ் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் ஒரு டேக்கு தந்திருப்போம், அதில் அங்கே மக்காவுடைய ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும், அவங்க அந்த இடத்துல வந்து உங்களை கூப்பிட்டு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து எஸ்ஆக்கு போகிறோம், வீட்டிலேருந்து புறப்பட்டுருங்கோ. ஞாயிற்றுக்கிழமை எஸ்ஆ புற புறப்பட்டா அங்கே ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட்டில் பதினோரு மணிக்கு வந்து நிற்பீங்க. நம்ம எல்லாருமே வந்து பதினோரு மணிக்கு திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு உள்ளே போகணும். அதை உங்களுடைய சௌகரியங்களை பொறுத்து எப்படி வர முடியுமோ வாங்க. ஆனால் பதினோரு மணிக்கு திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நிற்கணும். எஸ்ஆ தொழுதுட்டு போய் அங்கே பதினோரு மணிக்கு வந்து ஏ எத்த முடியும்னா நீங்கள் தொழுதுட்டு வந்துருங்க.
ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்துவிட்ட பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர் உற்றார் உறவினர்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. உலகில் உண்டான மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார் செய்த அனைத்து பாவத்தை மன்னிப்பாயாக. எங்களை விட்டு மறைந்து விட்ட மர்ஹூம்கள் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக. நீண்ட ஆயுளை நிறைந்த ஆரோக்கியத்தை நிம்மதியான வாழ்க்கை எல்லோருக்கும் நசீபாக்கி தருவாயாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ, உன்னை வணங்க, உனக்காக பிறருக்கு வழங்கக்கூடிய பாக்கியத்தினை நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக.
யா அல்லாஹ், குறித்த நேரத்தில் நாங்கள் ஒன்று கூடி எங்களுடைய பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நீ நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிரயாணத்தில் எந்த ஒரு தங்கு தடையும் ஏற்படுத்தி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல முறையிலே உம்ராவினுடைய பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நீ நசீபாக்கி தருவாயாக. யாரெல்லாம் வர வேண்டும் என்கிற ஆசை வைத்திருக்கிறார்களோ அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை வெகு சீக்கிரத்திலே நசீபாக்கி தருவாயாக. எல்லோருக்கும் ஹஜ்ஜு உம்ராவினுடைய பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த ஹஜ்ஜு நிறுவனம் பாவா ஹஜ் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய நிறு- நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள், அதிலே பணிபுரியக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ரஹ்மானே நீண்ட ஆயுளை, நிறைந்த ஆரோக்கியத்தை, நிம்மதியான வாழ்க்கையை நசீபாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஒற்றுமையோடு நாங்கள் சென்று ஒற்றுமையோடு திரும்பக்கூடிய பாக்கியத்தினை நசீபாக்கி தருவாயாக. எங்களுடைய பயணத்தை இலகுவாக்கி தருவாயாக. நாங்கள் செய்ய இருக்கிற அமல்களை இலகுவாக்கி தருவாயாக. நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் கபூல் செய்து தருவாயாக. இந்த துஆவினை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.